ஐயா, ஆடு மாடு ஆடு மாடு குடிக்க தண்ணி கிடையாது, நல்ல இது கிடையாது இந்த ஊர்ல. அதனால இந்த ஊர்ல அவ்வளவு இருந்த போதிலையும் நாங்க காடு கரையா கோங்க மரம் ஆடு பத்திட்டு போகணும். கோங்க மரம் ஆடு பத்திட்டு போற இடத்தெல்லாம் வெட்டுதாங்க. வெட்டி காட்டுல ஒத்தா வெட்டி போட்டுதாங்க. வெட்டி போட்டுதான் நாங்க எப்படியா ஒரு ஆடு மாட்டை எப்படி காப்பாத்தி நாங்க எப்படியா பழைய காலத்தை மாதிரி பழைய சாப்பிட முடியும், கஞ்சி குடிக்க முடியும்? எங்களுக்கு ஒரு இதுவும் இல்லை. ஒரு தண்ணி வசதி, ஒரு குடி ஒரு ஆடு மாட்டுக்கு ஒரு ஊரணி கிடக்கா இல்ல மற்ற ஒரு குளத்துல தண்ணி விடுதாங்களா? எந்த பிரச்சனை? ஒரு பெரிய டாங்கி போட்டு குளத்துல தண்ணி விடுதாங்களா ஆடு மாடு குடிக்க? ஒன்னும் வசதியும் கிடையாது. இங்க இருக்காலையும் ரோட்ல இருக்க விட மாட்டாங்க. ரோட்ல பசு மரியாதை அது வேண்டாம்னு போலீசாரா சொல்றாங்க. நாங்க அதுக்கும் கட்டுப்பட்டு வெளியில வந்து நிற்கும். வெளியில கட்டுப்பட்டுட்டாலும் போதாது. நீங்க அந்த குடும்பத்தை அன்னைக்கு அத்தாந்தரத்துல இருக்க நாலு பிள்ளைகள் அவ்வளவு அத்தாந்தரத்துல நிக்க ஒரு பெரிய பாவம் ஐயா. ஆண்டவனுக்கு கேட்காத பாவம் ஐயா உலகத்துல, ஆண்டவனுக்கு கேட்காத பாவம் அது உலகத்துல இருந்த போதிலையும் நீங்க ஏதாவது கவர்மெண்ட் எங்களுக்கு என்ன சலுகை பண்ணி ஒண்ணு எத்தனை கொலை நடந்துருக்கீங்க? பதினோரு கொலை நடந்தாச்சு. இந்த கொங்க மரம் ஆட்டுக்கடையில போட்டு வெட்டி வெட்டி பதினோரு கொலை நடந்திருக்கு. யாரையா என்னத்த சொல்லிட்டாங்க? ஒரு காலம் இதுக்கு முடிகாலம் கிடையாது. ஏதோ அந்த குடும்பத்துக்கு பரிகாரம் செய்ய நீங்க மேல மேல அதிகாரிகள் ஒரு யோசனை எடுத்து மத்ததை செய்ய செய்ய அந்த குடும்பத்துக்கு இன்னைக்கு இருக்க நீங்க ஒரு கோடி கொடுத்தாலும் கூட தக்காது. பெரிய பாவம். அவன் தாப்ப இருந்த மாதிரி இருக்குமா ஐயா? ஒரு பெரிய மதையார மாதிரி வெட்டி கொண்டு போட்டிருக்காங்க ஐயா. பதினாலு பேர் சேர்ந்து அதெல்லாம் ஒரு முறையா படுத்திருந்தவங்க அழிச்சு எந்த விடா போட்டிருக்காங்க ஐயா. நீங்க பேசுங்க ஐயா.
நடவடிக்கை எடுக்க நடவடிக்கை நடவடிக்கை.